அண்மை செய்தி. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ராகுல் காந்தி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், ஜார்க்கண்ட் முதல்வர் சம்பை சோரன் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம். தற்போது இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் என்ன மாதிரியான விவாதங்கள் முன்வைக்கப்பட உள்ளது? இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
அதாவது இப்பொழுது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் தற்பொழுது இந்தியா கூட்டணி தலைவர்கள் பல்வேறு தலைவர்களும் தற்பொழுது வந்து அங்கு தற்பொழுது கூட்டமானது தொடங்கி இருக்கின்றது. ஏனென்றால் தற்பொழுது இந்த தேர்தலானது, நாடாளுமன்ற தேர்தலானது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. இன்றைய தினம் தற்பொழுது இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கின்றது. அதுபோன்ற ஒரு சூழலில் அதற்கு தயாராகும் சூழலில் தற்பொழுது இந்த கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது இன்றைய தினம் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் இந்திய கூட்டணியை பொறுத்த வரையில் யார் பிரதமர் வேட்பாளர் என்பது தொடர்பாக
இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா, சரத்பவார் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்தியா கூட்டணி கட்சி ஆலோசனை கூட்டமானது டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனையானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ராகுல் காந்தி, டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், ஜார்க்கண்ட் முதல்வர் சம்பாய் சோரன் ஆகியோர் இந்த கூட்டத்தில் தற்போது பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அகிலேஷ் யாதவ், ஃபரூக் அப்துல்லா, சரத்பவார், தேஜஸ்வி யாதவ், டி ராஜா, சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட தலைவர்கள் தற்போது இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு முக்கிய தலைவர்கள் இந்த கூட்டத்தில் தொடர்ந்து பங்கேற்று வருகின்றனர். ராகுல் காந்தி, டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான விவாதங்கள், ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது? இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
அதை நாம் ஏற்கனவே பார்த்தது போல தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் மேலாக நடைபெற்று வந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவானது 7 கட்டங்களாக நடைபெற்றது. ஸோ இன்றைய தினம் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவானது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. சற்று முன்னர் தான் இது தொடர்பான இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வளவு வாக்குகள் 3 மணி நிலவரப்படி எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்பது தொடர்பாக தேர்தல் ஆணையமானது அறிவித்திருந்தது. அதன்படி 3 மணி நிலவரப்படி 49.68% வாக்குகள் பதிவாயிருப்பதாக கூறியிருக்கின்றது. ஸோ இன்னும் சற்று நேரத்தில், அதாவது 6 மணியுடன், கிட்டத்தட்ட 6 மணியுடன் இந்த தேர்தல் ஆனது தற்பொழுது நிறைவடைய இருக்கின்றது. ஒரு மாதத்திற்கு மேல் நடைபெற்ற இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற முடிவடைய இருக்கின்றது. 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் பொதுவாக பார்க்கும் பொழுது பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே தான் இந்த தேர்தலில் நேரடி போட்டி இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதுபோன்ற ஒரு சூழலில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில், அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் அவர்கள் சார்பில் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமலேயே தற்பொழுது இந்த தேர்தலை சந்தித்து முடித்திருக்கின்றார்கள். ஸோ அது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியா அல்லது காங்கிரஸ் கட்சி இடம்பெற்றுள்ள ஐக்கிய முற்போக்கு கூட்டணியா என்பது தொடர்பான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் இரண்டு கூட்டணிகளுமே தங்கள் கூட்டணி வெற்றி பெறும் நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் பிரதமர் நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இந்த தேர்தலில் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் போட்டியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களை பொறுத்தவரையில், இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் யார் பிரதமர் வேட்பாளர் என்பது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடாமலேயே தற்பொழுது இந்த தேர்தலை சந்தித்து முடித்திருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு சூழலில் ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமர் வேட்பாளராக யார் இருப்பது, அது மட்டுமல்லாமல் பிரதமர் பல்வேறு பிரச்சாரங்களிலும் தெரிவித்திருந்தார். இவர்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஒருவேளை 5 ஆண்டுகளுக்கும் 5 பிரதமர்கள் இருப்பார்கள் என்று ஒரு கருத்தானது தெரிவிக்கப்பட்டது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி இருக்கின்றது. ஸோ ஒருவேளை இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் வெற்றி பெறுமானால் அதுபோன்று பிரதமராக யாரை அறிவிப்பது, எப்படி அதனை பங்கிட்டுக் கொள்வது என்பது தொடர்பாக பல்வேறு சர்ச்சை நிலவி இருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் அது தொடர்பாகவும் அவர்கள் விவாதிக்க வேண்டியிருக்கின்றது. ஸோ அதன் காரணமாகத்தான் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு இன்னும் 3 நாட்களே இருக்கின்றது. அதாவது இன்றைய தினம் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் 3 தினங்களே உள்ள சூழ்நிலையில் அந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெறுமானால் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது என்பது தொடர்பாகத்தான் தற்பொழுது அவர்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஸோ இது உள்ளிட்ட பல்வேறு ஒருவேளை அவர்கள் தோல்வியடைந்தாலும் அதற்கு பிறகு மேற்கொண்டு இந்த கூட்டணியானது எப்படி நீடிக்குமா என்பது தொடர்பாகவும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதற்கு பிறகு அவர்கள் ஒருவேளை பாஜகவை வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொண்டால் அதன் பிறகு இவர்கள் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் மேற்கொண்டு அதனை எப்படி எடுத்துச் செல்வது, இந்த கூட்டணியானது தொடருமா, ஏற்கனவே அவர்கள் கூறியிருப்பது போன்று தேர்தலுக்காக மட்டுமே இந்த கூட்டணியானது தற்பொழுது அறிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்கள் தற்பொழுது போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒருவேளை தேர்தலில் இந்த கூட்டணி இந்தியா கூட்டணியானது தோல்வியடையுமானால் அதன் பிறகு இந்த கூட்டணி எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக அந்த விஷயங்களையும் கூட தற்பொழுது அவர்கள் விவாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஸோ இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்தியா கூட்டணி அந்த கூட்டமானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆண்டன், விவரங்களுக்கு நன்றி.